அந்த கடலுக்குள்ளே ஓடும்
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி.
அதே அப்பா அருமையான பொம்பளை பிள்ளை.
அப்படியா?
ஆனா உண்மையிலேயே டான்ஸுக்கார பிள்ளைனா இப்படி போடணும்.
இன்னைக்கு தானே உனக்கு தோதா இருக்கு.
நம்ம கிராமத்துக்காரர்களுக்கு இந்த விழாவை நடத்தக்கூடிய விழா கமிட்டியா இருக்குன்னு நன்றி சொல்லணும்.
நீதான் குடிக்கலைன்னா
குடிக்கலங்கால என்ன செய்ய, தொழில் தர்மம் கட்டி பிடிக்கணும், வர்ணிக்கணும்.
ஏன் அதை நாங்க கட்டி பிடிச்சா
நீங்க கட்டி நீங்களே இன்னொன்னு சொல்லட்டா, இந்த நாடகத்திலே கொடுத்து வச்ச ஆளு பப்புனுக்காரன் ஒரு ஆள் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஊர்ல வந்தா அருமையான சாப்பாடு, அதே மாதிரி டீ கேட்டா டீ வாங்கி கொடுப்பாங்க, ரொட்டி பாக்கெட் கேட்டா ரொட்டி பாக்கெட் வாங்கி கொடுப்பாங்க.
அப்புறம் ஆமா,
காலையில விடிச்சது கை நிறைய காசு வர கொடுப்பாங்க சம்பளம். அதுவும் போக கட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
இதனால் தாங்கள் பூரா ஒரு கருத்து.
எங்க அப்பன் கோமனா ஊத்த நேரம் நான் கட்டி பிடிக்கணும், உங்க அப்பா அம்மா பூரா கோமனா ஊத்த நேரம் நீங்க பூரா வேடிக்கை பார்க்கணும்.
அதெல்லாம் சரித்தேன், அதெல்லாம் சரித்தேன்.
இதுதான் உங்க தலையெழுத்து. என்ன
அப்புறம் புள்ள ஊட்டி மோச்சாட பூரா பக்கமேல கரைக்கு மாதிரியே இருக்கு.
வண்டியை மாத்தணும்டா, முதல்ல தனி வண்டி விட முதல்ல நல்ல பிள்ளையா இருக்கு, பிள்ளையை வர்ணிப்போம், அதுக்கப்புறம் விசாரிப்போம்.
எங்க வர்றீங்க?
வாய் கொஞ்சம் சரியில்லாத பிள்ளைதான், பேச ஆரம்பிச்சான்னா வாயை திறந்தானா அப்படியே அடேப்பா அப்படியே இதுல மீச்ச மாதிரியா இருக்கும். இருந்தாலும் நம்ம முறைப்படியே போவான். எந்த கலைஞனும் இவனை சிறை வடிப்பான், எந்த புலவனும் இவனை பாட்டி செய்வான்.
எந்த கலைஞனும் இவனை சிறை வடிப்பான், எந்த கவிஞனும் இவனே பாட்டு செய்வான்.
இவன் வந்து காதல் கொள்ளும் இவன் நினைவாலே காதல்.
நான்
பார்த்ததில்லை இவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
நான் கேட்டதில்லை இவ வார்த்தையில் தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு
கவிதை என்பேன்.
நான் பார்த்ததில்லை இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம் என்பேன், நல்ல அகலம்.
லே அழகி அழகி என்பேன்.
என்ன மனசை சொல்லிக்கிட்டு இருக்க? நல்ல மனசுக்கார பிள்ளையா. அப்ப எப்ப லேட்டா அம்மாவாசை கிழக்கு பிடிக்கும்.
ஹலோ,
இன்னைக்கு ஆடி அம்மாவாசை வேற. என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியல. பரவாயில்ல, பார்ப்போம். வாங்க மேடம், வணக்கம்.
வாங்க சார், வணக்கம்.
எங்க இருந்து வரீங்க?
நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல கட்டுறது நானு.
நீ கேட்டு சொல்ற சட்டம் கிடையாது.
என்ன உன் ஜவுடானா? ஆம்பளை கேட்டா பொம்பளை சொல்லிட்டே ஆகணும்.
அப்படி ஒண்ணும் சொல்லணும் அவசியம் இல்ல.
யார் சொன்னது?
என்னை வெட்டி புண்ணாக்கு வந்தாமா நோட்டீஸ் வாட்சி போனமா இருக்கணும். இதை விட்டுட்டு லூஸ் உண்டை நல்ல உண்டை கேட்டாங்க ஊருக்காரங்க. உன் வாயை கிழிச்சு தச்சு விடுவேன். ஆனந்தாஜா பல பேருக்கு சொல்லியிருக்கல, வந்தமா நோட்டீஸ் வாட்சி கொத்திட்டு வந்தமா உள்ள வந்தமா இருக்கணும். இதை விட்டுட்டு லூஸ் முண்டை நல்ல முண்டை பேர் வாயை கிளி கிளியே வாச்சிங்க. நைன்ல இடுப்பு நடுவுல ஒரு அடுப்பு பிரிச்சு எதை தாண்டி வாச்சில. இதை விட்டுட்டு எந்த ஊரு ஏது ஊரு கேட்டாங்களா? பேசுறா உண்டா உடைத்தா பேசு, வாயை திறந்து பேசு. ஏதோ புச்சு புச்சு மாதிரி நிக்கிறீ என்ன?
சும்மா பேசுங்க மேடம்.
என்ன புச்சுமா பேசுங்க? என்ன பேசுறா லூசா?
உங்களை பார்த்தது எனக்கு லேசா நடுக்கம் கொடுக்குது.
ஆஹ் இருக்கும்ல. கொஞ்ச நேரத்துல மோட பாரு.
பேசவே பேச்சே வரல.
ஹலோ, ஆனா ஃபர்ஸ்ட் வச்ச மாதிரியே வைங்க, பிரச்சனை குறைக்காதீங்க.
கொஞ்ச நேரத்துல என்ன செய்வேன்?
ஹலோ, கொஞ்ச நேரத்துல என் பாத்ரூம் மோடுவேன்னு சொன்னேன்.
கொஞ்ச நேரத்துல தேவையில்லாதது தங்கச்சி.
தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க.
இந்த மற்ற ஆளுகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது, சரியா?
நீ மத்த டான்ஸ்ல பேசுற மாதிரி ஏன் பேசக்கூடாது?
போடுற ஓட்டுல உன் பொட்டியை கலட்டி விடுவேன்.
நான் போற போற உன் சட்டியை கட்டி முடியும் பாத்துக்க.
நான் சட்டியை போட மாட்டேன்டி.
நீ இருந்தா போட போறீங்க.
சப்பு சப்புன்னு அடிச்சு இருக்கிற சட்டியில தான் காட்டிட்டு போயிருவேன்.
நான் தப்பு தப்பு எடுத்து இருக்கிற கேட்டி விட்டுட்டு போயிருவேன்.
பிச்சு பிச்சு அடிச்சு விஜய் டிவி காட்டிட்டு போயிருவேன்.
நான் விச்சு விச்சு எடுத்து பாய் விட்டுட்டு போயிருவேன்.
உனக்கு குடும்ப குடும்பம் உங்க ஆத்தா குடும்பத்தோட பலத்தை கழிச்சு வரும்.
உனக்கு குடுக்குற குடுப்புல குடும்பம் கொண்டு போய் அந்த மாதிரி எடுத்து பாத்துக்க.
ஏன் போறாங்கிட்டு ஆளை பாரு, அங்க இருந்து வந்து என்னையும் பாரு, வந்து முகையை பாரு.
என் போய பாரு, உன் போதிய ஒசரைய பாரு. ஆ, நீ வந்துட்ட
நல்லா உன் மூஞ்சியை பார்க்கல அப்படித்தான் இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்ல மானாமதுரை சந்தையில ஐம்பது ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வரட்டு வரட்டுன்னு அரைச்சி இதுல
வாட்டு வாட்டு அப்படின்னா உன் சாமான் ஏண்டா போது தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
போயிட்டு போகுது. அது தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. சபை இருந்து பேசு.
சமயம் வந்து பேசி சொல்லியிருக்காங்கல்ல.
சில நேரம் பேசாம இருந்து பழகிருக்காங்க சொல்லியிருக்காங்கல்ல.
கேட்டியா? இரியா முதல்ல இங்க வார வெட்டி பண்ணாங்க வா.
என்ன வெட்டி
எனக்கு யாருக்கு என்ன பேசணும்னு எனக்கு தெரியும், சரியா?
ஆ என்ன
நீ சொல்லி பேசுறதுன்னு உனக்கு அவசியம் கிடையாது. நீ அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது.
அப்படியா?
உன் இதை நறுக்கிறவே நறுக்கி பாத்துக்க.
அப்படி அப்படி என்னத்தை நீ பேசி தகர்க்க சொல்லுவ?
உங்களுக்கு என்ன நீ பேசி நக்க போற?
பேசி நக்க போறியா?
பேசுங்க மாப்பிள்ள.
என்ன பேசி?
எனக்கு நக்க போறேன்னு கேட்டேன்.
யார் சொன்னது? வாய்ப்பு கொடுத்து பாரு, பிச்சு விட்டுருவேன்.
அப்பாடி, ஆமா, இப்படி பார்த்தா தெரியுது மூஞ்சிய.
யார பாருவேன். ஆனா உண்மையிலே இங்க வாங்க மேடம்.
யா, மண்டாயா முதல்ல.
ஏன் தொடக்கூடாதா?
எனக்கு தொட்டா பிடிக்காது.
அப்ப தூக்கி போட்டு அவங்க எனக்கு பொண்டாட்டி அண்ணா அம்மா அண்ணாவாச புதூர்ல கொடுத்த அட்வான்ஸ் படி நீ தாண்டி காலையில வரைக்கும் எனக்கு பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி எப்ப நமக்கு யாரு சொன்னது?
உன்னை கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன், தூக்கி போட்டு அமுக்குவேன், எல்லாமே செய்வேன். ஆறு மணிக்கு மேல நீ எந்த வண்டியில ஏறி போனாலும் நான் கேட்க மாட்டேன்.
லூசு முண்டை பத்தினி லூசு முண்டை லூசு என்ன செய்யும் தெரியுமில?
ஆறு
நான் கேட்கிறேன், இந்த அண்ணன் மேடையில தனுஸ்ரீயோட பொண்டாட்டி தனுஸ்ரீ புருஷன் ஆனந்தராஜன் அழைச்சு போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அம்மா
உன்கிட்ட சொல்லியிருக்கேன், பல மேடையில இப்படி பேசாத, இப்படி பேசினா ஏற்கனவே சண்டை வரும்னு சொல்லியிருக்கேன்.
என்ன பேசு
இப்ப தேவையில்லாம நீ பேசுறீன்னு வச்சுக்கோங்க, நடக்கிறதே வேற.
சரி, பேசத்தான் செய்வேன். என்ன செய்வ?
பேச செஞ்சீங்க பாப்போம், நீ என்ன பேசி முடிச்சு கொண்டு போய் பாப்போம்.
பேசத்தான் செய்வேன். பேசி பாரு, முடிஞ்சா பேசி. தொண்டையே கட்டினாலும் சரிதான், தொண்டையில வேலை செய்யலாலும் கையை கொட்டினாலும் எனக்கு கப்பு கப்புன்னு அடிச்சிருவேன்.
அப்புறம் கையடி தானே? இல்ல கேக்குறேன், கப்பு கப்பு நடிக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, இல்ல கேக்குது யாரு?
யாரு? ஆமா,
ஐயோ, முகர கட்டி குறிப்பு வேற கேட்கற, யாரு ஆடு பப்புன்னு போய் ஆட்ட போடுறது?
ஆனா உண்மையிலேயே
இருக்காரு.
ஏன்
ஐயோ, யா தள்ளி போய் அப்படிதான் திரும்ப முடியாது.
இங்க வாங்க, அங்க திரும்புங்க மேடம் கொஞ்ச நேரம். ஏய், ஏண்டா இதுக்கு தேன் நான் சொன்னேன்.
இவனை கண்டா எனக்கு அப்படியே
டேய் பொம்பளை பிள்ளை அப்படி பண்ணாத.
என்ன என்னங்க தொட கூட வர மாட்டேங்குது, நான் என்னதான் செய்யறது?
ஆ டேய்
இங்க வாங்க மேடம். ஆனா உங்க பிள்ளைக்கு மண்டையிலே இவ்வளவு முடி இருக்குன்னா
பாத்தியா? வாயை கிளறாத.
இல்ல, அருமையான பிள்ளையா இருக்கு. வாயிலே சரியில்லாம தானே இப்படித்தான் என்னை கோவப்படுத்துறது. இவ்வளவு பேசியே உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு என்ன தெரியும்?
நீ ஓட்டுக்கிற டவுசர்ல வலது பக்கம் ஓட்ட இருக்கே அதிகமாடி
வெக்கமே இல்லாம பொம்பளை பிள்ளைங்களை போட்டுருக்க சட்டி ஓட்ட இருக்கு, அது இருக்கிற மாதிரி வெக்கமா இல்ல?
அரசல்ல விழுந்திருந்து பார்த்தல
பார்த்தா தெரியும். உன் அக்கா தங்கச்சி போய் பாருங்க.
என்ன மயத்துக்கு கேக்குற?
ஆஹ் நீங்க உன் அக்கா தங்கச்சி போய் பாருங்க.
அக்கா தங்கச்சியை போய் பார்க்கவா?
என்னாச்சுப்பா?
என்னடி இல்ல இவ்வளவு பேசுறிய, உனக்கு என்ன தெரியும்னு கேட்கிறேன்.
எப்போயிட்டா? உனக்கு என்ன தெரியும் கேக்குறேன்.
என்ன படிச்சிருக்க?
நான் பிளஸ் டூ முடிச்சிருக்கேங்க.
பன்னெண்டாவது படிச்சிருக்கீங்க, ஓரளவுக்கு அறிவுத்திறமை இருக்கும் இருக்குல்ல?
ஆமா, ஏதோ இருக்குங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டபுள் டிகிரி முடிச்சிருக்கேன், சும்மா கிடையாது.
ஆறாவது அச்சரம் தெரியாது முண்டா, இவர் டபுள் டிகிரி முடிச்சிருக்கான்.
யாரு
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய.
ஆறாவது அச்சரத்து மூணா போறியா?
ஆமா, போட்ட வேண்ட தண்ணி வர இரு, பேச விட்டு பேச, மூட பேச செல்வ அரைஞ்சே போடுவேன்.
மூணா போறியா? அழகியா என்ன?
டேய் டேய்
வேற யார்கிட்ட பேசுற மாதிரி பேசுறேன்னு வச்சுக்கோங்க, மூஞ்சியும் மொசரையும்.
என்னடே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சு
சரி, நான் தாய் பண்ணா இருக்காங்க பொறுமையா பேசலான்னு பார்த்தா உன் அரட்டலு மிரட்டலு என்ன வெட்டி புண்டாக்கு. நீ பெரியவனா என்ன என்ன மேல வந்து பேசு. ஆளும் மண்டையும் அவரும் அவன் கலாணி பையன் தானே.
ஏன் அங்கே உட்காந்துருக்கேன் தெரியுமா?
ஏன்
அவங்க ரெண்டு பேரும் காலேஜ் ஃப்ரெண்டு.
காலேஜ் ஃப்ரெண்டா? அந்த அப்பதாவா? அப்பதான் காலேஜ் போட்டு அந்த தங்கச்சியை பார்த்து வச்சுக்கோங்க. அவன் களவாணி பையன் புடிக்கிட்டு டேய், அவங்க உட்காந்து நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன?
நான் கேக்குறேன், நீ டான்ஸுக்காரியா இல்ல ரவுடி முண்டையா?
சொல்லுங்க. அப்பா என்னை பார்த்து ரவுடி முடியாது கேட்கிறாரு.
டேய் இப்ப இருமா, நான் கேக்குறேன். யாரடா கேட்டா?
இந்த டான்ஸ் நான் வாட்டுக்கு ஓரமா தான் நின்றுட்டு இருந்தேன்.
ஏண்டா டான்ஸ் என்ன வார்த்தை கேட்டப்ப? இப்ப என்ன வார்த்தை கேட்ட தம்பி?
இல்ல ரவுடி முண்டையான்னு கேக்குறேன்.
யாரா சொன்னது? நல்ல முண்டாடா.
அட
அது நான் சொன்னே பெற்று வச்சு நீ சும்மா இரு சாமி, வாயை கிளறாத. இந்த பாருங்க, உனக்கு மரியாதை கொடுத்து பேசு.
ஐயோ கம்பு எடுத்துட்டானே, என்ன செய்ய போறேன்னு தெரியல.
நான் கம்பெடுத்த மைக்கு மண்டியில ஒரே ஒரு போட்டு தள்ளி போயிட்டே இருப்பேன் பாத்துக்கோங்க. யா அப்பதான் அது வாயில போட்டு விடு, அப்பதான் மேல வந்தியா?
நீ கூட பரவாயில்ல, இப்ப கம்பெடுக்கும் அப்பதான் சொன்னதை கவனிச்சியா?
என்ன ஆயிடுச்சு?
அட சாண்டை குடிக்க ஒரு கம்பு தாண்டா இருக்கு.
நான் கேட்கிற வார்த்தையை நல்லா தான் கேட்டுதாங்க. இல்ல கேக்குறேன், இப்படி புலி மாதிரி மிரட்டு என்ன? டேய் ஆனந்து, உன் சட்டியை மாதிரி ஒரு சாரியை பண்ணி வச்சு வைக்க பாத்துக்க.
கை நீட்டாம
அப்ப அப்படிதான் இப்ப என்ன பண்ணுவ?
அவர் ஆம்பளை இங்க வாங்க பாரு.
நீ என்ன பண்ணுவ?
அவர் ஆம்பளை கிட்ட மரியாதை நடந்துக்கணும்.
அப்படி ஒண்ணும் உன்கிட்ட மரியாதை நடக்க எனக்கு அவசியம் கிடையாது.
வந்து ஏதாவது தப்ப தவறான பேசணும்னா ஏதாவது பேசினா நீங்க வந்து
இல்ல அப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்து போடிங்கிற வாடிங்கிற சொல்லலாமா?
போடின்னு சொல்ல தெரியும்.
அப்படி தப்பு தானே?
ஏங்க நீங்க எனக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க எனக்கு பொண்டாட்டி, நான் உங்களுக்கு புருஷன் வேணும்.
யார் யார் சொன்னது?
யார் சொன்னதா? ஊர்ல இருந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
நான் சொல்லுறேன், ஒரு வட்டத்துல கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ ஆளை பாருங்க, இவ்வளவு பேசுற என்ன வேணா பேசுவியா?
மூஞ்சிய பாரு, மூஞ்சிய. பேசுவேங்க, பேசுவேன்.
பேசுவ. நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு நாள் பதில் சொல்ல முடியுமா?
கேளுங்க.
கேட்கட்டா?
ஆ
பசுமாடு கிராமத்துலதான் இருக்கும், கிராமத்திலே கேட்கிறேன்.
ஆ இருக்கும். சரி.
பசுமாடு நல்லா பால் கொடுக்கணும்னா என்ன போடணும்?
ஆ
சபாஸ், அப்படி கேளுடா.
புள்ள போடணும்.
முதல்ல மாட்டை கொண்டு போய் சென்னைக்கு போட முடியும். இருக்கு முட்டை புல்லு போட்டா உன் வாய்க்கு பால் கொடுக்கும்
அத அவன் என்ன சொல்றது இப்ப சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன? சரி அதை விடு.
இப்படி அறிவா
ஒரு மாடு ஆறு மாசம், ஒரு மாடு மூணு மாசம், இல்ல எந்த மாடு முன்னாடி கண்டு ஓடும்?
சரி. ஆ என் குண்டம் எல்லாமே பின்னாடி ஒரு குண்டம், அறிவு கட்ட குண்டம். இப்படி அறிவா கிழிக்கிறாங்க. பேசு,
விவரமான பிள்ளையா தாயா இருந்திருக்கு, தெரியாம சோதிச்சு பார்த்துட்டனே.
ஆமா ஆமா.
சரி அடுத்து இன்னொன்னு கேட்பான், அதுல சரியா பேசுறாளா பார்ப்போம்.
கேளுங்க. ஆ
நீங்க இந்த பாவாடை கட்டிருக்கீங்கல்ல, பெண்கள் பாவாடை கட்டுறதுக்கு என்ன வேணும்?
ஆமா, நானே வேணும், நானே வேணும்.
என்ன முதல்ல குண்டி வேணும், இல்லாட்டி வலிக்கிட்டு போயிடுவேன்.
ஏன் மாப்பிள்ள என்னடா டைம்ஸ் பதிச்ச மாதிரியே இருக்கு.
நாடை விட வாயில கூட அதான் இது பழைய நம்ம மானாமதுரை ராமநாதபுரம் பைக் மாதிரி.
ஆனா நல்லா இருக்குப்பா.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசக்கூடாது.
சரி அதை விடு.
ஆ ஒண்ணுக்கு இருக்கு, நல்லா தண்ணி குடிக்கணும்.
ஒண்ணுக்கு இருக்க என்ன செய்யணும்? கிடையாது. நான் ஜிப்ப காலத்துல நீ பாவடையை தூக்கணும்.
நியாயம் தானே?
ஆ நீங்க தனியா பேசுறீங்க, நீங்க என்ன பண்றீங்க?
நான் திங்கிறது பூரா கேனா பூனா சேனா.
கேனா பூனா சேனா அப்படி
ஆமா.
அதுவும் தீர்ந்துருச்சுன்னா எங்கிட்ட வாங்கிக்கிறீங்க.
உங்ககிட்ட வாங்கிக்கிறதா? சரி சரி சரி.
இவளை வேலையில ஒரு ஆம்பளை டச் பண்ண விடுங்க மேடம்.
ஆ நோ, எனக்கு அது பிடிக்காது.
பிடிக்காதா?
ஆமா, எங்க அப்பா திட்டுவாங்க.
ஏன் தொடவே கூடாதா?
அப்பா சொல்லுப்பா, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கா? பெட்டியை பெட்டியை வச்சு பார்த்து பேசு.
ஏன்டா என்னடா என்னடா சொல்றீங்க?
அவன் மகனை என்னடா பேசுறது, நீ அங்க என்ன ஆ கேட்கிறாங்க.
ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்றானே?
இதுக்குதான் எனக்கு கோவம் வருது.
ஒரு மரியாதையா இருக்கக்கூடாது. ஆ
எனக்கு தொட்டி பிடிக்கும் மாமா, முகர கட்டி தொட்டுதான் தெரியாது.
மேடம்
இதை விட தொழில்பா.
சொல்லுங்க.
ஒரு இருநூறு ரூபாய் செலவு கொடுத்தாரு, கொஞ்ச நேரம் கட்டி வரும்.
எங்க அப்பா தருவாரு. எங்க அப்பா பிடிக்கிறியா?
ஓ அப்பா பிடிக்கவா?
ஆ, எனக்கு தொட்டா பிடிக்காது.
ஏன் தொடக்கூடாதா உங்களை? உங்களை யார் தான் தொடணும்?
என்னை கட்டிக்க போறவங்க தான் சொல்லணும்.
சரி, உங்க பேச்சுக்கு வரேன்.
ஆ ஆமா,
உங்களை கட்டிக்கிற போறது உங்களை தொடரணும், அதான உண்மை. வரும்போது நீங்க மதுரை சங்கத்துக்கு நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் திருச்சியில இருக்கேன்.
திருச்சுழியில இருக்கீங்க.
ஆமா,
திருச்சுழியில இருந்து மதுரை சங்கத்துக்கு எதுல வந்தீங்க?
பஸ்ல வந்தேன்.
பஸ்ல வந்தீங்க.
ம் ஆமா, கையை தொட்டு கொடுத்தாரு.
பஸ்ல டிக்கெட் வாங்கினீங்களா? டிக்கெட் கண்டக்டர் எதை தொட்டு கொடுத்தாரு? கண்டக்டர் உங்க கையை தொட்டாரா?
தொட்டாரு.
அப்ப கண்டக்டர் உனக்கு புருஷனா?
நான் சொன்னேனா? நான் புருஷன் சொன்னேனாப்பா?
ஒண்ணு
சரி, மதுரை சங்கத்துக்கு வந்துட்ட வேன்ல யார் கையை தொட்டு பேக்க ஏத்துனீங்க?
எங்க டிரைவர் அந்த அண்ணன் முருகனை கையை தொட்டு.
டிரைவர் அண்ணனா?
ஆ ஆமா.
கையை தொட்டையா டிரைவர் கைய? அப்ப அந்த டிரைவர் உனக்கு முருகன்
யோ அண்ணன் என்ன
ரெண்டு
புருஷன் நம்பர்.
ரெண்டு.
உனக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போயிடுது.
சரி.
மருத்துவமனைக்கு போறீங்க. அங்க போனா டாக்டர் புடிச்சுக்கிட்டு இதுலயே குத்துவார், ஊசி ஓடுவார் கையில.
ஆ ஏதோ வாய குத்துவாரு.
டாக்டர் உன்னை தொட்டாரு, டாக்டர் உனக்கு புருஷனா?
நான் சொன்னேனா?
என்ன உன்னை தொட்டாலே புருஷன் நினைச்சுன்னு வச்சுக்கோ, இதை அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு கல்யாணம் ஆகாது, அதை தெரிஞ்சுக்க.
காரியாபட்டி ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன
இந்த வெத்து ஓட்டு வீர ஓட்டுலாம் என்கிட்ட ஓடக்கூடாது சரியா?
அடேப்பா.
வந்தமா வந்த வேலை கூட பார்த்து போடும். ஏற்கனவே ஒரு வேலை சண்டை வந்துட்டு ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டேன். நான் அதை பத்தி நான் சொல்ல விரும்பல.
சரி,
அதாங்க
ஆளை பிடிக்கிறேன். இப்ப தங்கச்சியோட நாடகம் ஆக வேண்டாம்னு சொல்லி எழுதி போட்டு இதை விட்டுட்டு தேவையில்லாம நீ பேசி பேசினா வாயை கிழிச்சு தச்சே விடுவேன்.
இது பழைய நாடகம் முன்னாடி கொடுத்த அட்வான்ஸ். என்னடி அதான்
என்னடா என்ன நான் அரைஞ்சு சூடு பேசுறோம்.
பால் பாக்கெட்டு அத்தை
உன் வெதர் தெரிச்சு போயிட பாத்துக்க.
இல்ல இவ்வளவு இல்ல இவ்வளவு சண்டை நடக்குது, வெக்கமே இல்லாம என்னைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
உன் பூதி ஆகும்.
என்னடா தூக்கி சொல்றப்ப?
என் தாய் மாமே நீ இங்க வார்த்தை நினைச்சீங்கன்னா இந்த சண்டையை ஆறு மாசமா தீர்க்க முடியும்.
நீங்க வரக்கூடாதுப்பா, நீங்க வரவே கூடாது. அவன் அவன் பேசிட்டு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் இருமா, உங்க ரெண்டு பேரும் சண்டையை என்னால நினைச்சா ஒரு செகண்ட்ல நிப்பாட்ட முடியும்.
ஐயா, யாரோ சங்கத்துல பெரியவங்க எல்லாம் என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, இந்த புள்ள கோபம் குறையவே மாட்டேங்குது.
நான் நிப்பாட்டிக்கிறேன்.
அன்னைக்கு ஒரு நாள் நடந்ததை ஆறு மாசமா நினைச்சுக்கிட்டே வருது கண்டா.
சரி இருக்கணுங்கய்யா, இந்த மேடையில இந்த மேடையோட சண்டை நிப்பாட்டுறேன் நான்.
இல்ல இரு பேபி, இரு பேபி, நான் இதுதான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா
சரி அப்பா இருக்க நான் சும்மா தானே எதுவும் சொல்லுவாங்க. இந்த ஒரு நாள் நம்ம போயிட்டு வந்துட்டு பேபி, எதை கெஞ்சினால வந்தா இப்ப இவன் மாதிரி ஓட்டியா?
சரி,
இவன் ஓட்டு நான் தான் கிடைச்சனா?
நான் நிப்பாட்டி காமிக்கிறேன். உங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்றேன்.
நீங்களா
எப்படின்னா
நான் பண்ண முடியும். ஆனா நான் சொல்றதை நீங்க ரெண்டு பேரும் கேட்கணும்.
இன்னைக்கு கூட எங்க சண்டை தீர்த்து நாங்க பழைய மாதிரி ராஜி ஏறுவோமா?
அந்த செயலை செஞ்சுட்டா ரெண்டு பேருமே சந்தோஷப்படுவீங்க. அந்த பேர் நீங்க
சரிங்க ஐயா. ஐயா, நான் உங்க காலில் கும்பிட்டு விழுகிறேன், அதை மட்டும் எனக்கு செஞ்சு விடுங்க ஐயா.
ஏமா நீங்க வா.
மாப்பிள, நான் உனக்கு என்ன வேணும்?
நீங்க என் தாய் மாமன் தானே?
நான் சொல்ற கேட்பீங்கல்ல
என்னங்க ஆரம்பத்துல நாடக உலகத்துக்கு நான் வந்தப்ப இப்படி தாண்டா பேசணும், இப்படி தாண்டா பாடணும், இப்படி தாண்டா ஆடணும்னு சொல்லி கொடுத்தீங்க. அதையெல்லாம் கேட்டேன், இதை கேட்காம இருக்க போறேன்.
மாப்பிள? அப்படி கீழே உட்காரு மாப்பிள, சும்மா உட்காரு மாப்பிள, சம்மணம் போட்டு உட்காருங்க.
ஏ உட்காரவா? உட்கார உட்கார. சமணம் போட்டா பொட்டிக்கால. சரி உட்காந்துட்டேன்.
மேடம் நீங்க அந்த பக்கம் திரும்புங்க. ஆமா, அப்படியே நேரா போய் என் வாயில ஒண்ணு கடி.
இதோ
அவர் சொன்ன மாதிரி செய்வேன் நானும்.
இதோட இன்னும் கூட கொஞ்சம் நேரம் உப்பு தண்ணி குடிச்சா எனக்கு கோபம் வரும். பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும்.
காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும்.
இன்னும் உன் கூட நாலு மேல இருக்கு.
நாடகம்
உன்னை அடுத்த மேல சமயம் உனை உரிச்சுனா உப்ப தடவல தண்ணியே கிடையாது. ஆமா, உரிச்சு உப்ப தண்ணி தொங்க விட்டுருவேன் மறந்து.
பெரிய புடுங்கி பொண்ணாமலை பேத்தியா போலாங்கிட்டு வேற உன் வெத்து மட்டும் வேற ஆள்கிட்ட போய் வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டே வச்சுக்கோ.
ஆமா, நீ நீ மன்மத புஞ்சு போனா வைக்கானுக்கு. ஆ, என்ன பண்ணுவ?
உன் தார்பாய்
இப்படிதான் வீணா கட்டிட்டு வா வாங்கி அடிக்கிறேன் பாத்துக்கோங்க. இடத்த காலி பண்ணுங்க முதல்ல.
இந்த இடத்துல என்ன பண்ற?
ஆடி ரெண்டு வியாபாரம் வந்துட்டு நீங்க என்ன வியாபாரம் பார்ப்பீங்க?
என்ன வியாபாரம்? நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வியாபாரம் பார்ப்பேன்.
என்ன வியாபாரம்?
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வியாபாரம் என்ன வியாபாரம்னு சொல்ல போனா அது புளியம்பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? எடுத்து செப்புங்க பார்க்கலாம்.
அதனால ரெண்டு பேரும், நீங்க ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி, ரெண்டு பேர் வியாபாரத்தையும் நாடகம் பெரிய நாடகம், ஹரிச்சந்திரன் நாடகம், கதைக்காகவே நாடகம்.
ஆமா.
பப்புன் டான்ஸுங்கிறது இந்த நாடகத்துல சாம்பார்ல உரமாக்கிற ஊறுகாய் மாதிரிதான். அதனால சுருக்கமா முடிச்சுக்கிட்டு கதையை எப்படி ஆளுங்க எவ்வளவு
நாங்க தான் அந்த நாலு
அடித்தாவணி போட்ட உள்ள, அடித்தாவணி போட்ட உள்ள, தங்க நிறம் கொண்ட உள்ள, அடி தை மாசம் பிறக்கட்டுண்டி,
அடி தை மாசம் புறக்கட்டு நீ
அடி தை மாசம் பிறக்கட்டுண்டி, தரணி சிறி உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரேன். அடி தாய் மாமே மகளே, தரணி சிறி தளர்ச்சியான கொடியே, அடி தாவணி போட்ட உள்ள, தங்க நிறம் கொண்ட உள்ள,
ஓய் தாவணி போட்ட உள்ள வெங்க வீரம் கொண்டவரே.
தாவணி போட்ட உள்ள, தங்க நிறம் கொண்ட உள்ள, தை மாசம் பிறக்க கண்டே தாலி ஒண்ணு கொண்டே வர. தாய் மாமே மகளே தளர்ச்சியான கொடியே, தாய் மாமே மகளே தளர்ச்சியா.
நான் பக்கத்துல எந்த பொம்பளை வேணா தொட்டாடுவேன், ஆனா என்ன மட்டும் தொட்டாடணும்.
சும்மா ஆடுமா?
தொட சொல்லுங்க.
ஏ சும்மா தொட்டு ஆடுமா? என்ன
எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, ஆடு டக்குன்னு ஆடுங்க.
இல்ல ஏன் இல்ல தொட மாட்டேங்க.
ஏன்னா வண்டியிலையும் சண்டை விடுறீங்க, இங்கேயும் சண்டை விடுறீங்க. ஐயா
ஆடு முதல்ல, டைம் ஆயிடுச்சுன்னா.
தாவணி போட்ட உள்ள, தங்க நிறம்,
தாவணி போட்ட உள்ளே
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி ஒன்னால ஜோடி புதுக்கட்ட பொய்கலாடி. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி மச்சான பாரடி ஆடி வண்ணமுள்ள ஆளடி.
அங்க என்ன இருக்கு?
ஏன்
பழைய பிளாஸ்டிக் டப்பா மாதிரி இருக்கா?
இருக்கு இல்ல, அது உனக்கு தேவையில்லை.
அது என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்கு ஏத்த சிங்கம்.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாட்டி புள்ள.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ளே.
தனித்தனியா நாலு ஓடு நறுக்குன்னு நம்மளுக்கு தண்ணியை போட்டாதான் சரி வரும்.
அப்புறம் என்ன?
அந்த கலக்குள்ள ஓரத்தில காட பூரா
அந்த சோழக்குள்ளே ஓரத்திலே ஜோடி புறா நின்றிருக்கு. போட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ வரணும்.
திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கு வந்துட்டேன்.
தேவார தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி.
அடிப்போம் திருவாரூரே
காமாட்சி
காமாட்சி அம்மனுக்கு கரக எடுத்து,
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தே.
அந்த கருமாரி அம்மனுக்கு கரக எடுத்து.
கரகமடி கரகம் கரகமடி கரகம். காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தே.
இங்க வாங்க, நல்லா வேறீங்க, நல்லா பேசுறீங்க. இப்படியே ஆடிக்கிட்டோம்னா கரகாட்ட மாதிரி ஆகி போகும். நாடக கதை நாடகத்தை
கரகட்டமா அதுக்கு வாங்கணும்ல.
ஆமையிலே பூமியிலே தேனோன்னு கேளு, மாலை அடி உன்னோடு
ஏ
ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயா இருந்தீங்க?
காசை கொடுத்தா மட்டையுமா இருக்கும்டா.
உண்மையிலே சொல்றேன், ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என் கண்ணில் தட்டுப்படுந்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் செலவோட ஒரு இதை முடிச்சிருப்பேன்.
சரி, ஏன் மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, என்ன விஷயம்?
எங்க அப்பதான் செத்ததுக்கு கொட்டுக்கு மட்டும் எண்பதாயிரம் கொடுத்த அநியாயம்.
கவலையே படாத, உனக்கெல்லாம் ஃப்ரீயாவே வாங்கிக்குவான்.
அப்படியா? பரவாயில்ல. நீங்க உங்களை எப்படி கால் பண்ண தெரியுமா?
எப்படி பண்றீங்க?
அத்தை மகளே. ஹலோ அத்த மகளே, எந்த புத்தியிலேயே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலே.
அத்த மகளே என் செப்புத்திலேயே உன்னை பார்த்ததையுமே ஆசைப்பட்டேன் இளையே.
மாமரத்து மகரந்து செவந்தது போலே உன் முகம் ஜொலிக்கிறடி. மச்சானாலும் காத்திருக்க மணிக்கணக்கா உன் மடியில் சாயணுமே. முகந்தி போல பார்வதியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள தாக்குறண்டி உன் மாமடி.
ஏ அத்த மகளே செப்புத்திலேயே.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தை விட்டு போட்டு எனக்காக காத்திருந்த, அது எனக்காக காத்திருந்த கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ வந்து கட்டி என்ன புடிச்சிருந்த,
நீ கட்டி என்ன புடிச்சுக்கிட்டே.
ஏடி அடிப்பட்டு முண்டை
சரி மைக்.
இங்க வா.
ஏமா காதல் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு இருக்கீமா?
நான் உசிர கொடுத்து உன்னை நான் எந்த அளவுக்கு விரும்பிக்கிட்டு இருக்கேன், நீ அடுத்தவனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியே.
ஆ
எவ்வளவு ரப்பு இருந்தா உன் செவரத்தி ஆகும்.
கூல் பேபி, கூல் பேபி, அது எங்க அண்ணன் மாதிரி அவங்க அண்ணன்.
உங்க அண்ணனா?
ஆமா.
அண்ணன் சொல்லிட்டே முதல்ல பழகுவாங்க, அப்புறமேட்டு வாட்ஸ்அப்ல நொங்க நோண்டிடுவாங்க.
சரி சரி, கண்ணு வச்சுக்கிற
ஆத்தங்கார ஓரத்தில அத்தனைய விட்டு போட்டு எனக்காக காத்திருந்த, அடி எனக்காக
காத்திருந்தே.
கம்மக்கார ஓரத்தில.
டாடி அடிக்கிறான் டாடி, பாரு டாடி.
ஏய், இந்த இங்கிட்டு நின்னுக்கிறேன், உன் கண்ணுக்கே அந்த பிள்ளையை காட்ட மாட்டேன். கம்மக்கார ஓரத்தில கண்மணிய நீ வந்து கட்டி என்ன அணைச்சிருந்த.
ஐயோ, சாரி சாரி சாரி.
நீ ஆம்பளை போற வித்துறாத, உன் நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கேன். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியானது பாசமா. என் அத்த மகளே, என் சொக்கு சலைய உன்னை பார்த்ததுக்காக.